தஞ்சாவூரில் தமிழக உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியனின் திருவிடைமருதூர் தொகுதியில் வாக்காளர்களுக்கு திமுகவினர் பரிசுகள் வழங்கி வருகின்றனர். திருவாய்ப்பட்டி கிராமத்தில் சில்வர் பாத்திரம், புடவைகளை வண்டியில் ஏற்றிக்கொண்டு வாக்காளர் பட்டியலுடன் திமுகவினர் வீடு வீடாக சென்று கிஃப்ட் கொடுத்து திமுகவுக்கு ஓட்டு போடும்படி கேட்டு வருகின்றனர். வாக்காளர் தீவிர திருத்தம் ஏற்கக்கூடியதே, ஆனால் வாக்காளர் நீக்கப்பட தகுந்த ஆதாரங்கள், ஆவணங்கள் அளிக்க வேண்டும். முப்பது நாட்களுக்குள் வாக்காளர் பட்டியலை திருத்த முடியுமா என்பதுதான் கேள்வி. தேர்தல் கமிஷனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டசபை தேர்தல் வரும் என்பது தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலேயே சிறப்பு தீவிர திருத்த பணியை துவங்கி இருக்கலாம். திருத்த பணிக்கான ஊழியர்களுக்கு போதிய பயிற்சி இல்லை. ஓட்டுச்சாவடி அலுவலர்களால் வாக்காளர்களின் சந்தேகங்களை தீர்க்க முடியவில்லை. வாக்காளர் திருத்தம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை என கூறிய காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், என்னை பொறுத்தவரை சென்னையை தவிர தமிழகத்தில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் மற்ற நகர்களுக்கு தேவையில்லை. இந்தூர், ஆக்ரா போன்றவற்றில் போடப்பட்ட மெட்ரோ திட்டங்களும் வீணாகிவிட்டது. தமிழகத்தில்தான் எத்தனை கூட்டணிகள் அமைந்தாலும் திமுக தலைமையிலான கூட்டணியே வெற்றி பெறும் என
ஏய், எனக்கு ஒரு பிலாசபிக்கல் பாயிண்ட் இருக்கு அர்பன் கவர்னன்ஸ்ல. எல்லா ஊருக்கும் மெட்ரோ ரயில் தேவை கிடையாது. இது வந்து நான் வந்து பிஜேபி சொல்றாங்க, அரசாங்கம் சொல்றதுக்கா போல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல சென்னையை தவிர எந்த ஒரு நகரத்துக்கும் மெட்ரோ ரயில் தேவை கிடையாது. இவங்க மத்த ஊர்ல போட்டிருக்காங்க, இண்டோர்ல போட்டிருக்காங்க, ஆக்ரால போட்டிருக்காங்க, எல்லாம் கம்ப்ளீட் ஃபெயிலியர். அதை யாரும் யூஸ் பண்றதுல பெரிய செலவு. எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை. பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ஒர்க் அவுட் ஆகும். மத்த ஊருக்கெல்லாம் மத்த urban transport, park and ride, ரோட வைடன் பண்றது, ஃபிளைஓவர் கட்டுறது, அப்படிதான் பண்ணும். எல்லா ஊருக்கும் மெட்ரோ கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இது நான் வந்து அரசாங்கம் பண்ணி மத்திய அரசாங்கம் பண்றதை நியாயப்படுத்தல. ஆனா என்னுடைய பிலாசபி, என்னுடைய புரிதல், பெரிய பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ரயில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். மெட்ராஸ், பாம்பே, டெல்லி, கால்கட்டா, ஹைதராபாத், பெங்களூர், அந்த மாதிரி பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி, பெரிய சிட்டிக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். மற்ற வந்து டியர் டூ சிட்டிஸ்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ஒர்க் ஆகாது. ஆக்ரால போட்டிருக்காங்க, இண்டோர்ல போட்டிருக்காங்க, அட்டர் ஃபெயிலியர் அதெல்லாம்.
கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் இறந்தனர். இச்சம்பவத்திற்கு பிறகு நேற்று காஞ்சிபுரம் மாவட்டம் தவெக தொண்டர்களை ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த குன்னம் கிராமத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் விஜய் சந்தித்தார். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவர்கள் வேண்டுமானால் நம் மீது வன்மத்தில் இருக்கலாம். நாம் அப்படி கிடையாது. மக்களை என்னை எல்லோரையும் பொய் சொல்லி நம்ப வைத்து ஓட்டு போட வைத்து ஏமாற்றினர். ஆட்சிக்கு வந்த பின் நல்லது செய்வது போல நாடகமாடுகின்றனர். அவர்களை எப்படி நாம் கேள்வி கேட்காமல் இருக்க முடியும்? கொள்கை கிலோ என்ன விலை என்று கேட்கும் அளவிற்கு கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் நமக்கு கொள்கை இல்லை என்கிறார். இவர்கள் கொள்கையை குத்தகைக்கு எடுத்தது போல பேசுகின்றனர். ஆனால் இவர்களின் கொள்கையே கொள்ளைதான். இது மக்களுக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றனர் என பேசினார். மேலும் தேர்தல் வாக்குறுதிகளையும் அப்போது அறிவித்தார்.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும். ஒவ்வொரு வீட்லையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும். அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும். பருவமழை காலத்துல ஏற்படுற வெள்ளத்தால ஊரும் சரி, மக்களும் சரி, விவசாயமும் சரி பாதிக்கப்படாம இருக்கணும். அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும். மீனவர்களோட, தொழிலாளர்களோட, நெசவாளர்களோட, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட கருத்து கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும். உருவாக்குறது மட்டும் இல்லை, அதை செயல்படுத்தணும். முக்கியமா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும். எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம், சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும். நம்மளுடைய அம்மா, அக்கா, தங்கச்சிகள், அவங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பை, அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ, இல்ல கோவையில நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது. நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா, பயமே இல்லாம தைரியமா இருக்கணும். இதை எப்படி செயல்படுத்த போறோன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீட்டெயில்டாக கொடுப்போம். நான் சும்மா மற்றவங்க மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் இங்க கிடையாது நம்ம கிட்ட.
மணிப்பூரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத், இந்துக்கள் இல்லாமல் உலகம் இருக்காது. உலகை நிலைநிறுத்துவதற்கு இந்து சமூகம் மையமாக உள்ளது. உலகெங்கிலும் உள்ள பல நாகரிகங்கள் சரிந்துவிட்டன. ஆனால் இந்து சமூகம் ஒரு வலுவான சமூக கட்டமைப்பை உருவாக்கியுள்ளதால் இந்தியா தப்பி பிழைத்துள்ளது. நாடு யாரிடமிருந்தும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். நமது பொருளாதாரம் முற்றிலும் சுயசார்புடையதாக இருக்க வேண்டும். நாம் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. நமக்கு பொருளாதார திறன், இராணுவ திறன் மற்றும் அறிவு திறன் இருக்க வேண்டும். அனைவரும் நாட்டிற்காக உழைத்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நக்சலிசம் பாதிப்பு குறைந்து வருகிறது. சமூகம் இனி அதை பொறுத்து கொள்ளாது. அது முடிவுக்கு வந்தது என மோகன் பகவத் பேசினார்.
तो भारत ये एक अमर समाज, अमर सिविलाइजेशन का नाम है। बाकी सब आए, चमके, चले गए, लेकिन इन सब के उदय और अस्त हमने देखे और हम अभी भी है और रहेंगे, क्योंकि एक बेसिक नेटवर्क ऐसा हमने बनाया है अपने समाज का, उसके चलते हिंदू समाज रहेगा। हिंदू नहीं रहेगा तो दुनिया नहीं रहेगी, क्योंकि ये जो धर्म नाम की चीज है जिसका मैंने उल्लेख किया, समय समय पर उसको जीकर दुनिया को देना ये हिंदू समाज ही करेगा, उसका ये ईश्वर प्रदत्त कर्तव्य है।
டெல்லியில் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ தொடர்புடைய ஆயுத கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் பதுங்கியிருப்பதாக டெல்லி குற்றப்பிரிவு போலீசாருக்கு தகவல் வந்தது. அதன்படி போலீசார் நடத்திய சோதனையில் சர்வதேச ஆயுத கடத்தல் கும்பலை சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அஜய், மன்தீப், தல்வீந்தர் மற்றும் ரோஹன் எனும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த கும்பல் துருக்கி மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட உயர் ரக துப்பாக்கிகளை பாகிஸ்தான் வழியாக இந்தியாவிற்கு சப்ளை செய்து வந்தது. பாகிஸ்தானில் இருந்து ட்ரோன்கள் மூலம் பஞ்சாபில் ஆயுதங்கள் விற்பனை செய்து வந்தது டெல்லி போலீசார் நடத்திய விசாரணையில் அம்பலமானது. அவர்களிடமிருந்து பத்து விலையுயர்ந்த வெளிநாட்டு கைத்துப்பாக்கிகள் மற்றும் தொண்ணூற்றி ரெண்டு தோட்டாக்களை போலீசார் மீட்டனர். அவர்கள் டில்லி மற்றும் அண்டை மாநிலங்களில் உள்ள குற்றவாளிகள் மற்றும் சதி செயலில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கினர். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் இருவர் பஞ்சாபை சேர்ந்தவர்கள். இந்த கும்பல் பாகிஸ்தானின் I S பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய நபர்களின் உத்தரவின் பேரில் செயல்பட்டு வந்துள்ளது. ஆயுதங்கள் முதலில் பாகிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து இந்தியாவிற்கு கடத்தப்பட்டன. இந்த நபர்கள் இதுவரை இந்தியாவில் எத்தனை ஆயுதங்களை விற்றுள்ளனர், இந்த கும்பலுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது குறித்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
டில்லி குண்டுவெடிப்புக்கு பாகிஸ்தான் மீது மகாராஷ்டிர முதல்வர் பட்னவிஸ் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். மும்பை இருபத்தி ஆறு பதினொன்று தாக்குதல்களின் பதினேழாவது ஆண்டு நினைவு தினம் வருவதை முன்னிட்டு நடந்த நிகழ்ச்சியில் முதல்வர் பட்னவிஸ் பேசினார். அப்போது நேரடி போரில் இந்தியாவை தோற்கடிக்க முடியாது என்பதை பாகிஸ்தான் இப்போது அறிந்திருக்கிறது. எனவே அது ஒரு மறைமுக போரை, ஒரு போலி போரை நடத்த முயற்சிக்கிறது. டில்லி குண்டுவெடிப்பு சம்பவம் மூலம் மீண்டும் தனது இருப்பை உறுதிப்படுத்த முயற்சிக்கிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் இணைந்து வாழ முடியாது என பிரதமர் மிக தெளிவாக கூறினார். மேலும் நமது இராணுவத்திற்கு சுதந்திரம் அளித்தார். இந்திய இராணுவம் பாகிஸ்தானுக்குள் நுழைந்த அனைத்து இலக்குகளையும் அழித்தது. பாகிஸ்தானால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஒரு வகையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உலகம் இந்தியாவின் வலிமையும் திறனையும் கண்டது என முதல்வர் பட்னவிஸ் தெரிவித்தார்.
वरना इनके इलाके, इनके इरादे तो भारत के हर कोने में इसी प्रकार से बम विस्फोट करने के थे और मुंबई सहित कई हमारे देश के शहर इनके टारगेट पर थे। लेकिन जब भारत की हमारी एजेंसीज ने इसको भांप लिया।
டில்லியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் ராஜ்நாத் சிங் பேசும்போது, பல ஆண்டுகளாக நமது அண்டை நாடுகளில் சிறுபான்மையினர் அவதிப்பட்டு வருகின்றனர். அவர்களின் வீடு எரிக்கப்பட்டது, குழந்தைகள் கொல்லப்பட்டனர், மகள்களுக்கு தொந்தரவு கொடுக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாகினர், மக்கள் வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்யப்பட்டனர். சிந்து பகுதியை சேர்ந்த இந்துக்கள், குறிப்பாக அவரது தலைமுறையை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் இருந்து சிந்து பிரிக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ளவில்லை என அத்வானி தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். சிந்துவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள இந்துக்கள் சிந்து நதியை புனிதமாக கருதுகின்றனர். இன்று சிந்து நிலம் இந்தியாவின் ஒரு பகுதியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாகரீக ரீதியாக எப்போதும் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கும். நிலத்தை பொறுத்தவரை எல்லைகள் மாறலாம். யாருக்கு தெரியும், சிந்து மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பலாம். சிந்து நதியை புனிதமாக கருதும் சிந்து மக்கள் எப்போதும் நம்முடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் நம்முடையவர்களாக இருப்பார்கள் என ராஜ்நாத் சிங் பேசினார்.
आज सिंध की भूमि, मेरे बहनों भाइयों, यह भारत का हिस्सा भले ही न हो, लेकिन सभ्यता सभ्यतागत रूप से सिंध हमेशा भारत का हिस्सा रहेगा। और जहां तक जमीन की बात है तो बॉर्डर तो बदल सकते हैं, क्या पता कल को सिंध भारत में फिर से वापस।
தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க்கில் இந்தியா பிரேசில் தென்னாப்பிரிக்கா தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். கூட்டத்தில் அவர் பேசும்போது, உலக நாடுகள் மத்தியில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒருங்கிணைப்பு என்பது தேவை. இங்கு பயங்கரவாதத்தை எதிர்த்து செயல்படுவதில் இரட்டை நிலைப்பாடு என்பதற்கு இடமே இல்லை. இந்த கூட்டம் மூன்று நாடுகளின் குழுக்கள் கூட்டம் அல்ல, மாறாக மூன்று பெரிய ஜனநாயக நாடுகள் மற்றும் மூன்று பெரிய பொருளாதாரங்களை இணைக்கும் ஒரு முக்கிய தளம். நம் ஒவ்வொருவரின் முன்னேற்றத்தை நாம் பாராட்டிக் கொள்ளலாம். இது வளர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் என்பது இனிமேல் ஒரு விருப்பமல்ல, மாறாக அது கட்டாயம். கல்வி, சுகாதாரம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், சூரிய ஒளி சக்தி போன்ற துறைகளில் நாற்பது நாடுகளின் திட்டங்களில் இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா நாடுகள் பணி பாராட்டத்தக்கது என பிரதமர் மோடி தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. அடுத்த ஆண்டு துவக்கத்தில் இங்கு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. இந்த நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ ஹுமாயூன் கபீர் உத்தரப்பிரதேசத்தின் Ayodhya வின் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட முப்பத்தி மூணாவது நினைவு தினம் டிசம்பர் ஆறில் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் அன்று கொல்கத்தாவில் பிரம்மாண்ட பேரணி நடத்தப்படும். அதே நேரத்தில் முர்ஷிதாபாத் மாவட்டத்தின் பெல்டங்காவில் பாபர் மசூதி கட்ட அடிக்கல் நாட்டப்படும். இந்த நிகழ்வில் முஸ்லிம் தலைவர்கள் பலர் பங்கேற்கின்றனர். இந்த மசூதி மூன்று ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்படும் என தெரிவித்தார். லக்னோ அயோத்தி கோயிலில் தர்ம துவஜாரோகணம் விழா வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. பிரதமர் மோடி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கொடிமரத்தில் கொடியேற்றுவார் என்று கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது.